பறக்கு வெள்ளிச்சிலம்போச வீதி எங்கு ஓசையிடோ. அழைச்சிட்ட வேலைக்கு மாரியம்மா இன்னைக்கு என்ன விதம் வாரான்னா?
இந்த நல்ல வேளையிலே
அலை கெட்டுமா தாயே அலை கெட்டுமா, அந்த அக்காதங்க ஏழு பேர அலை கெட்டுமா.
தாயே அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அந்த கதங்க ஏழு பேர அலைக்கட்டுமா.
அலையா பச்சைக்காரர் சேலக்காரி அவ வாழ போல கொண்டவாளே, அவ வடிவம கொண்டவாளே, அந்த வண்டலூர் மாரியவா ஏய்யா அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா, அந்த அக்காதங்க ஏழு பேர அலை கட்டுமா.
அலைக்கட்டுமா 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 அலைக்கட்டுமா. ஹே தாயே அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அந்த அக்காதங்க ஏழு பேர அலைக்கட்டுமா.
ஏய்யா கோலவிழி கண்ணழகி அவ கோவங்கொண்ட மாரியவா, அந்த கோட்டை முத்து மாரியவா, அந்த முத்து முத்து மாரியவா.
அலைக்கட்டுமா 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 அலைக்கட்டுமா.
ஏழையா அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா, அந்த அக்காதங்க ஏழு பேர அலை கட்டுமா.
ஹே அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அந்த அக்காதங்க ஏழு பேர அலைக்கட்டுமா.
ஏழையா ஆலா மரத்துக்காரி அந்த அடிமரத்தி கொப்புக்காரி அதையா அங்கிருந்து கப்பாவாரு ஆயாவாயா போல கப்பாவாரு.
அலைக்கட்டுமா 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 அலைக்கட்டுமா.
ஏழையா அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா, அந்த அக்காதங்க ஏழு பேர அலை கட்டுமா.
தாயே அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அந்த அக்காதங்க ஏழு பேர அலைக்கட்டுமா.
அலையா தாயா போல கப்பாவாரு ஐயாவா சஞ்சாலங்கள் தீர்ப்பாவாரு ஆயாவா மங்கள முத்துமாரி ஆயாவா தனி கோயில் கொண்டவாறு.
அலைக்கட்டுமா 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 அலைக்கட்டுமா.
ஏழையா அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா, அந்த அக்காதங்க ஏழு பேர அலை கட்டுமா.
தாயே அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அந்த அக்காதங்க ஏழு பேர அலைக்கட்டுமா.
அந்த கோலவிழி கண்ணழகி அந்த கோபத்திலே கட்டிக்காரி அந்த கொடுங்கோபம் கொண்டவாறு அந்த எங்க முத்து மாரியாவோ.
அலைக்கட்டுமா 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 அலைக்கட்டுமா
ஏழையா அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா, அந்த அக்காதங்க ஏழு படியும் முகத்துக்காரி.
அலைக்கட்டுமா
அண்ணாவாய போற காப்பவாளே.
அழைக்கட்டுமா?
அங்கே சஞ்சலங்கள் தீர்ப்பவாளே.
அழைக்கட்டுமா?
ஏனையா அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அந்த அக்காதங்க ஏழு பேரை அலைக்கட்டுமா?
தாயே அழைக்கட்டுமா? தாயே அழைக்கட்டுமா? அந்த அக்காதங்க ஏழு பேர அழைக்கட்டுமா?
அந்த கண்ணபுரத்தாலே அவகாரண சௌந்தரியே.
அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா?
அவகன் போற எத்தி பவாளே.
அழைக்கட்டுமா?
முத்து முத்து மாரியவா.
அழைக்கட்டுமா?
ஏனையா அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அந்த அக்காதங்க ஏழு பேரை அலைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா? அந்த அக்காதங்க ஏழு பேர அழைக்கட்டுமா?
முத்து மாரியவா.
அழைக்கட்டுமா?
கோயில் கொண்டதாயேவா.
அழைக்கட்டுமா?
தனி கோயில் கொண்டவாளே.
அழைக்கட்டுமா?
மங்கள முத்து மாரி.
அழைக்கட்டுமா?
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அந்த அக்காதங்க ஏழு பேரை அலைக்கட்டுமா?
தாயே அழைக்கட்டுமா? தாயே அழைக்கட்டுமா? அந்த அக்காதங்க ஏழு பேர அழைக்கட்டுமா?
நடந்த சோதனவானோ அங்க நடிச்சுரண்டு தில்லைவானோ அந்த தில்லைவான பிள்ளை விட்டு ஐயா திரும்பும் அம்மா இந்த முகம்.
அழைக்கட்டுமா? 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 அழைக்கட்டுமா?
ஐயா அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அக்காதங்க ஏழு பேரை அலைக்கட்டுமா?
தாயே அழைக்கட்டுமா? தாயே அழை.